Hello guys, welcome back to SL Anime 7. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா renegad immortal next episode தான் கைஸ் பார்க்க போகிறோம். இந்த அனிமையோட ப்ரீவியஸ் எபிசோட்லாம் நீங்கள் பார்க்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், மறக்காம எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னமும் நிறைய அனிமேஸ்லாம் இருக்குது, பார்க்காதவங்க எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்க. சேனலுக்கு இப்போ தான் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம அந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. சரி ஓகே, வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்க தேவையில்ல, இன்னைக்கு எபிசோட்குள்ளே போவோம். போன எபிசோடோட லாஸ்ட்ல நம்ம என்ன பார்த்துருப்போம்னா குட்டி பையனோட அப்பா இறந்ததை பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ அவருக்கு ஒரு ஃப்ளவரை வைக்கும்போது திடீர்னு ஹீரோ அந்த இடத்துல வந்து வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போகிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கான எபிசோட தான் ஸ்டார்ட் ஆகுது.
வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட போல.
எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே அவரோட சோலும் தனியாக வந்துக்கிட்டு இருக்க, நீங்கள் மனுஷன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரீஇன்கார்னேஷன், அதாவது மறுபிறவிக்காக மட்டும்தான் காத்திருக்க முடியும். நான் வச்சிருக்க இந்த பூ உங்களோட சோலை வடிமைப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன அடுத்த நிமிஷமே அவரோட சோல் அந்த இடத்துக்குள்ளேருந்து மேல் நோக்கி போய்கிட்டு இருக்க குட்டி பையனுக்கு மட்டும் அந்த இடத்துக்குள்ளேருந்து அது தெரியுது. ஹீரோவா அதே நேரத்தில் அந்த இடத்துக்குள்ளேருந்து கண்ணை மூடிக்கிட்டு சோகமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது. ஞாபகம் வந்து அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ளேருந்து வரக்கூடிய ஏதோ ஒரு எனர்ஜி தர தரன்னு ஹீரோ அந்த இடத்துக்குள்ளேருந்து ஒரு யூனிவர்ஸ்குள்ளே இழுத்துட்டு வந்துடுது. ஹீரோ இப்போ எப்படி சொல்லணும்னா உலகத்திலே இல்லை, உலகத்தை விட்டு வெளியே வந்திருக்கான். ஆனால் எந்த இடம் அப்படிங்கிறது ஹீரோவுக்கே தெளிவாக தெரியல. இது என்ன இடமா இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். உலகத்துக்கு மேலே வந்து ஹீரோவுக்கு என்ன டிராவல் பண்ணணும்னு ஆசையா என்ன ஹீரோவுக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஹீரோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு எனர்ஜி ஹீரோவுக்கு வழிகாட்டுற மாதிரி தெரியுது. அந்த இடத்துக்கு வந்து ஒரு பெரிய பாலம் மாதிரி இருக்கு. முக்கியமான விஷயமா இந்த இடத்துக்குள்ள ஹீரோ ஒரு சோல் ஈட்டர் ஃபார்ம்ல வந்திருக்கான். நல்லா பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். பொறுமையாக அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜிஸ் எல்லாமே திரும்பியும் ஹீரோவை இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வழி மாதிரி தெரியுது. அந்த வழியை நோக்கி தான் இழுத்து போயிட்டு இருக்கு. அப்படியே லாங்ல ஏதோ ஒரு கையை மாதிரியானதை காமிக்கிறாங்க.
இந்த கைவிடப்பட்ட கிரகத்துல இந்த அளவுக்கு புரிதல் இருக்கக்கூடிய ஒரு நபரை நான் சந்திப்பேன்னு எதிர்பார்க்கல. ஆனா அது உண்மையாயிடுச்சு. இருந்தாலும் உன்னோட இந்த குறைஞ்சபட்ச நாசைன் சோல் பவரை வச்சுக்கிட்டு இப்போதைக்கு நீ பேராசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை தம்பி. இந்த ஹெவன்லி தாவோ அப்படிங்கிறது ஒவ்வொரு மில்லியன் வருடத்துக்கும் அதோட மூலதனத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இந்த காலகட்டத்துல உன்னோட உடல் அழுகி சிதையும். அது மட்டும் இல்லாம இந்த ஹெவன்லி தாவோ மரணத்துக்கான ஒரு வழி. அழிவையே குறிக்கோளா கொண்ட இந்த ஹெவன்லி விதிமுறைகளை நீ இப்ப பதிக்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றவரோ இன்னைக்கு நான் உன்னை பார்த்திருக்கேன்.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங், அதாவது ஒரு உறவை கிரியேட் பண்ணிக்கலாம்.
என்னோட பேரு தியான் யுவான். இந்த கைவிடப்பட்ட இந்த பூமியிலிருந்து உன்னால வெளியே வர முடிஞ்சிச்சு அப்படின்னா நீ தியான் யுவான்னு சொல்லப்படுற என்னோட கிரகத்துக்கு வரலாம். அந்த இடத்துக்குள்ள நீ ஒரு பதிவு செய்யப்பட்ட சீடனா இருப்ப. இப்ப நீ கிளம்பலாம். இன்னும் 100 வருஷத்துக்கு அப்புறம் நீ என்னை வந்து சந்திக்கலாம்.
உனக்காக நான் காத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவோட லைஃபை பாதுகாத்து ஹீரோவை அனுப்பி விட்டுருக்காரு. என்னையா என்னென்னவோ சொல்ற அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்டீங்கன்னா இந்த விஷயத்தை நான் டீட்டெயிலாக சொல்றேன். இது ஒரு ஹைப் சீனு. இன்டென்ட் ரிலீம் அப்படிங்கிறத ஒரு டொமைனா மாத்திக்கங்க, நான் புரியுற மாதிரி சொல்றேன். ஹீரோ கத்துக்கிறது ஒரு பெரிய டொமைன் வச்சுக்கோங்களேன். அந்த டொமைனை பத்தி இதுக்கு முன்னாடி யாரும் பார்த்ததில்ல. அதை கத்துக்கிறவங்களும் அந்த அளவுக்கு எளிதானவங்க கிடையாது.
ஆனால் ஹீரோ அந்த ஒரு எட்டர்னிட்டி கிடைச்சதுனால அதை கற்றுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். எட்டர்னிட்டி அப்படின்னா ஷார்ட்டாக தமிழில் ஞானம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில ஞானம் பெற்றுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதுதான் எட்டர்னிட்டி. அந்த மாதிரி ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அவரை சோலை தனியாக பிரித்து அனுப்புனால அந்த டைமிங்ல ஒன்று உருவாயிருக்கு. அதனால சடனாக ஹீரோ அந்த இடத்துக்குள்ள வந்திருக்கான். அதாவது ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ண வந்திருக்கான்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஹீரோவோட இப்போ இருக்கிற பவர்ஸ்னால ஹீரோவால இதை அட்டன் பண்ணி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஹீரோவோட லைஃப் அவர் பாதுகாத்து நீ ஃபியூச்சர்ல வருவல, வரும்போது பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவை அமுச்சு விட்டுருக்காரு. ஹீரோ வேற ஒரு பிளானட்டுக்கு போக போறான் அப்படிங்கிறது ஆல்ரெடியே தெரியும். பட் இருந்தாலும் ஒரு பெரிய மாஸ்டரே ஹீரோவை வரவேற்கிறாங்கன்னும் போது அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம எபிசோட்குள்ள போவோம்.
ஹீரோவா பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் அந்த சீனியர் மட்டும் இல்லாத இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் இறந்து போயிருப்பேன். என்னோட இந்த இன்டென்ட் ரிலீமான ஹெவன்லி தாவோ இருக்கே, இது ரொம்ப கொடுமையா இருக்கு. இந்த ரீஇன்கார்னேஷனை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்குள்ள போதும் ஆயிடும் போல. கொஞ்சம் விட்டு தான் செத்துருப்போன்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பிய சிற்பங்களை செதுக்கிற வேலையை ஆரம்பிக்கிறான். ஹீரோவுக்கே தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் காப்பாத்தலன்னா கண்டிப்பா ஹீரோ இறந்திருப்பான் அப்படிங்கிறது. அதே சமயத்துல ஹீரோ இப்போ எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த சிலைகளை செதுக்க ஆரம்பிக்கிறான். இதனால ஹீரோவுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் மாதிரி இப்போ ஹீரோ வந்து அந்த ஏஞ்சி இன்டென்ட்டுக்குள்ளேயே போயிட்டான். அந்த இன்டென்ட் ரிலீமுக்குள்ள ஹீரோ போன அடுத்த நிமிஷமே சிதைகளை செதுக்கிட்டு இருக்க இடமே இப்போ பசுமையா மாற ஆரம்பிக்குது. காஞ்சி கிடக்கிற பகுதியில புல்வெளிகள் முளைக்கிறதும், அதே சமயத்துல காஞ்சி போன அந்த ஏரிகள்ல தண்ணிகள்லாம் மிதக்கிறதும், மீன்கள் துள்ளி குளிக்கிறதும், பனித்துளிகள்லாம் விழுக்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தா அவனோட அந்த சிலையை செதுக்க வேலை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏஞ்சி இன்டென்ட்டை யூஸ் பண்ணக்கூடியவனோட சிலையா அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கரமா எனர்ஜி ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியா இது முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து சந்தோஷப்படுறான். அவ்வளவுதான், ஒரு நாள் நைட்டே முடிஞ்சிருது. அந்த சிலையை செதுக்கி ஹீரோ எடுத்து மாதிரி வைக்கிறதுக்குள்ளேயே
இந்த ஏஜ் இன்டென்ட் எலிமை பத்தி என்னவோ நான் பெருசா நினைச்சேன். பட் ஆனா இந்த இன்டென்ட் எலிம் ஒன்றும் ரீஇன்கார்னேஷன்லாம் கிடையாது. அதாவது ஹெவன்லி தாவோலாம் கிடையாது. இந்த ஏஜ் இன்டென்ட் எலிம் அப்படிங்கிறது ஹெவன்லி தாவோயிசத்தோட ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன், அதாவது ரீஇன்கார்னேஷனோட ஒரு ப்ரொஜெக்ஷன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ கடையை சாத்திக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து கிளம்புறான். நான் வாங்கலி,
என்னால டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைய முடியும், என்னால என்னோட அந்த ஹெவன்லி தாவோயிசத்தை புரிஞ்சுக்க முடியும், நான் வரேன் கூடிய சீக்கிரத்துல என்னோட இன்டென்ட்டை
புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ வானத்தை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்க இதோட சீனை கட் பண்றாங்க. அப்படியே ஒரு பக்கம் ஜன்னல் திறக்கிற ஹீரோ வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிக்கிட்டு இருக்கான், மனுஷங்க உலகம்னா இப்படிதானே இருக்கும், இந்த இடத்துக்குள்ள காலங்கள் பயங்கர வேகத்துல போறது மட்டும் இல்லாம குட்டி பையனுக்கு இப்ப 3 கடைகள் வந்துருது. மட்டும் இல்லாம குட்டி பையன் காலங்கள் போக போக அவன் வளர்றது மட்டும் இல்லாம அவனோட வேலைக்காரங்களுக்கும் அவனோட கலைகளை சொல்லி கொடுத்து அந்த கடையே இன்னும் பயங்கர பெருசாக்கிட்டான். குட்டி பையன் சொன்ன மாதிரி அவனோட பையன் நான் தாத்தா செதுக்கிற வேலையை தான் செய்ய போறேன், நீ செய்யற வேலையை செய்ய மாட்டேன்ற ஓடிக்கிட்டு இருக்க. அப்பா சொன்ன மாதிரி அச்சு பிசுறாத அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க. காதை பிடிச்சி இழுத்துட்டு போறவனும் அவன் அப்பா சொன்ன மாதிரி அச்சு பிசுறாம உனக்கு அந்த வேலைலாம் தெரியாதுடா அப்படின்னு நிறுத்திக்கிட்டு இருக்க. அப்படியே பழைய விஷயத்தெல்லாம் ஹீரோ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னதெல்லாம் ஹீரோக்கு அந்த இடத்துக்கு இருந்து கொஞ்சம் சந்தோஷம், பரவாயில்ல மெச்சூரிட்டியாவும் ஆயிட்டான் அப்படின்னு. ஒரு பக்கம் குட்டி பையன் ஹீரோ கிட்ட திரும்பி உங்களுக்கு நான் இன்னைக்கு சரக்கு ஏற்ற மாட்டேன், வயசு அதிகமாயிடுச்சு, சரக்கு அதிகமா அடிக்காதீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ சரிடா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கிளம்புறான். ரைட்டு, என்ன பண்றது, சின்ன பையனா இருக்கும்போது ஓடி ஓடி எடுத்து வந்து கொடுத்தவன் இப்ப அமைதியா மாறிட்டான் பாத்தீங்களா.
எல்லாமே காலங்கள் போக போக எல்லாமே கருத்து தெரிய ஆரம்பிச்சிருது அப்படின்ட்டு ஹீரோக்கு அந்த இடத்துல சந்தோஷம். அதே சமயத்தில் அந்த சின்ன பையன் ஹீரோவோட கொடுக்குற பில்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு பக்கம். அவனை பொறுத்த அளவுக்கு அது ஒரு சாக்லேட், அதை தான் ஹீரோவுக்கு. ஆனால் அது ஒரு பில் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவன் அதை எடுத்து போட்டு அடிக்கடி போய்கிட்டே இருக்கான். அதே சமயத்தில் திரும்பியும் சீனை கட் பண்றாங்க. யாரோ ஒருத்தர் வரது ஹீரோவுக்கு சென்ஸ் ஆயிருக்கு. டோரை திறந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு இமாட்டல் வந்துகிட்டு இருக்காப்ல. அதாவது கல்டிவேட்டர். குட்டி பையன் கிட்ட நான் உங்க பையனை செக் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவனா போயிட்டு அவன் அப்பா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். அவனோட அப்பாவும் ஒன்றும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி முன்னாடி அமுச்சு விட்டுக்கிட்டு இருக்க. வந்திருக்க அந்த கல்டிவேட்டரும் அந்த இடத்துக்குள்ள குட்டி பையனோட நெத்தியிலேருந்து எனர்ஜி சேர்த்து பார்க்கறான். இவனோட ரூட் கல்டிவேட் பண்ற அளவுக்கு ரொம்பவே வலிமையா இருக்கு, ரொம்ப நல்ல ரூட் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிட்டு இவனை நான் என்னோட சீடனா ஏத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்க,
என்ன சொல்றீங்க, உண்மையிலே வா, என்னோட பையனால கல்டிவேட்டர் ஆக முடியுமா
அப்படின்னு அந்த இடத்துக்குள்ள அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க கூட்டு போறாங்க. போகும்போது அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஹீரோவோட அம்மா அவனுக்கு சொன்ன அதே வார்த்தை, உன்னால இம்மோர்டல் ஆக முடியலனாலும் பரவாயில்ல, ஜாக்கிரதையா வீட்டுக்கு வந்து சேர்ந்துரு அப்படின்ட்டு. ஹீரோ அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அவன் கையில வச்சிருந்தா அந்த பில்லை எடுத்து போட்டுறான். இதுக்கு மேல இந்த பில்லுக்கு வேலை இல்லை அப்படின்ட்டு. இதை ஹீரோ குட்டி பையனுக்கே பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். குட்டி பையனோட பையனுக்கு பண்ணது பரவாயில்ல விடுங்க. அப்போதைக்கு ஹீரோ எந்த மூட்ல இருந்தானோ தெரியல. ஏன்னா இப்போ இவனும் சாகாத ஒரு கல்டிவேட்டரா இருந்திருக்கலாம். கூடிய சீக்கிரத்துல எப்படி இருந்தாலும் இன்னும் 20 வருஷம் ஆயிடுச்சுன்னா இவனும் இறந்துற மாதிரி காமிப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்த சீன்ல எல்லாருமே பனி போயுது பனி போயுதுன்னு கத்திக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாருமே என்ன இந்த வாட்டி இவ்வளோ சீக்கிரத்துல பனிக்காலம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கெல்லாம் இதை பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. ஆனா குட்டி பசங்களெல்லாம் பார்த்தா சந்தோஷமா இருக்கு. வெளியே வர ஹீரோவும் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு பனியை மட்டும் தன்னோட கையில பிடிக்க ஹீரோ திடீர்னு அந்த இடத்துக்குள்ள அதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறான். இது பனி இல்லை, இது ஒரு கில்லிங் இன்டென்ட் அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்ல தன்னோட தலையை உயர்த்தினா தான் தெரியுது கடுமையான மின்னல் அந்த இடத்த வெட்டிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம டவர்ஸ்ல கல்டிவேட்டர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னாங்களே, அந்த டவர்ஸ்ல அந்த இடத்துக்குள்ள இருந்து அட்டாக் லெவலுக்கு ஆரம்பிக்குது. உள்ளுக்குள்ள இருக்க கல்டிவேட்டர்ஸ் அந்த இடத்துக்குள்ள வந்து இறக்குறாங்க. மார்டல்ஸ் வேர்ல்ட்ல எதுக்காகடா மின்னல் இப்படி வெட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது குட்டி பசங்களே அந்த இடத்துக்குள்ள என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கூடிய சீக்கிரத்துல ஒரு கல்டிவேட்டரா மாற போறேன் அப்படின்னு ஹீரோவா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த மின்னல்கள் எல்லா கோபுரத்தையும் உடச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு திடீர்னு அவனோட பழைய உருவத்துக்கு மாறவன் வானத்தை நோக்கி பறந்து போய்கிட்டு இருக்கு. மேல வந்த உடனே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட ஏன்ஷியன்ட் தடைகளை உபயோகப்படுத்த ஃபார்மேஷனுக்கு மேல ஒரு லேயர் ஃபார்மேஷன் போட்டிருக்கு. என்னது தடைகளுக்கு மேல ஒரு தடை அப்படிங்கிற மாதிரி சொல்ற ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட அந்த மொத்த தடைகளை உடைக்கக்கூடிய சக்தியை உபயோகப்படுத்துறான். உபயோகப்படுத்திக்கிற அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ முன்னாடி இருக்கக்கூடிய ஃபார்மேஷனை பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதனால அந்த இடத்துக்குள்ள இருந்து ஃபார்மேஷனும் பிரேக் ஆகி அப்படியே கிராக் விட்டு உடைய ஆரம்பிக்குது. உள்ளுக்குள்ளார பார்த்தா ஒரு பெரிய உருவத்துல ஃபீனிக்ஸும் அதுக்கு மேல ஒரு ஐஸும் இருக்கு. என்னடா அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்கறதோட இந்த எபிசோடையும் முடிச்சு விட்டுறாங்க. ஏன் ப்ரோ என்னைக்கும் இல்லாம எனக்கு ஏன் ப்ரோ எபிசோடுக்கு நடுவில் அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் இப்போதான் வந்து புதுசாக பார்க்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க புரியுது அப்படிங்கனாலும் சைனீஸுக்குன்னு ஒரு சில தனிப்பட்ட வேர்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த வேர்ட்ஸ்லாம் அவங்களுக்கு அதிகமாக புரியாது. அதுக்காக தான் நான் அதை பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இல்லை ப்ரோ எனக்கு நீங்கள் சொல்லும் போதே புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. சரி ஓகே, இந்த எபிசோட் சின்னதாக போடுறதுக்கான காரணம் இது போன எபிசோடோட சின்ன சின்ன பேலன்ஸ்லாம் இருந்துச்சு, அதனால போடவே இது கொஞ்சம் சின்னதாக இருக்கு. மற்றபடி கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் எபிசோட் பெருசாக தான் வரும். வளவலன்னு பேசிக்கிட்டே நேரத்தை நடிக்காம இன்னைக்கான எபிசோட இதோட முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு நாள் எபிசோட சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் renegad immortal இன்னும் ஒரு 4 வாரத்துக்கு தான் வரும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துக்குள்ள மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்த எபிசோட்லேயும் மென்ஷன் பண்ணுவேன். சரி ஓகே, பை கைஸ்.